தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் வந்து பெரிய அளவிலான போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. பல்வேறு சமூக மட்ட அமைப்புகள், மீனவ சங்கங்கள், வர்த்தக சங்கங்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள் என இணைந்து இந்த போராட்டம் வந்து பெரிய அளவிலாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், கடந்த சில காலங்களில் வந்து செம்மணி பகுதியில் வந்து இந்த மனித புதைகுழி சம்பந்தமான அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது பல எலும்புக்கூடுகள் வந்து அங்கு கண்டெடுக்கப்பட்டிருந்தது. சிறுவர்களுடையதும் பெரியவர்களுடையதுமான எலும்புக்கூடுகள் வந்து பல அங்கு கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கு வந்து அந்த அந்த புதைகுழியை இப்போ அந்த புதைகுழி புதைகுழி தொடர்பான அகழ்வு பணிகள் மேல் மேலும் மேற்கொள்ளப்பட வேண்டும், தொடர்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பல தரப்புகளாலும் வந்து அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. தற்சமயம் வந்து அந்த மனித புதைகுழியை வந்து அகழ்வு மனித புதைகுழியினுடைய அகழ்வு பணிகளை வந்து இடைநிறுத்தப் போவதாக வந்து தகவல்கள் வெளியாகி இருந்ததை தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருந்தன. பல்கலைக்கழக மாணவர்களால், சமூக செயற்பாட்டு சமூக செயற்பாட்டாளர்களால் வந்து பல போராட்டங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் பெரிய அளவிலான ஒரு போராட்டம் வந்து இந்த சமூக மட்ட அமைப்புகளால் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதற்கு முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால், எதிர்வருகின்ற இருபத்தி மூன்றாம் திகதி ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய உயர்ஸ்தானிகர் ஒன்பது வருடங்களின் பின்னர் வந்து இலங்கைக்கு வருகின்றார். ஒன்பது வருடங்களுக்கு பின்னர் வந்து இந்த ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய உயர்ஸ்தானிகர் இலங்கைக்கு வருவதை முன்னிட்டு அவருக்கு ஒரு அழுத்தத்தினை, பாரிய அளவிலான ஒரு அழுத்தத்தை அவருக்கு கொடுக்கும் கொடுக்க வேண்டிய ஒரு நோ நோக்கோடு வந்து இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதற்கு காரணம் என்னென்று சொன்னால், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இந்த இந்த புதைகுழியில் புதைக்கப்பட்டு பல்வேறு இப்போ தற்சமய எலும்புக்கூடுகள் நிறைய கண்டுபிடிக்கப்படுகின்றது. அதற்கான காரணம் என்னென்று சொன்னால், இந்த மனித புதைகுழிக்கான நீதி கோரியும் சர்வதேச அதாவது காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச விசாரணை கோரியும் வந்து தான் இந்த போராட்டம் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தங்களுக்கு இழைக்கப்பட்ட, தங்களுடைய மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கோரி இந்த சர்வதேச விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்பதனை ஐநா உயர்ஸ்தானிகருக்கு தெளிவுபடுத்தும் வகையில் வந்து அவருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் வகையில் வந்து இந்த போராட்டம் வந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த போராட்டத்தில் பல்கலைக்கழக மாணவர்கள், மீனவ சங்கம், வர்த்தக சங்கம், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து அங்கு குவிந்தமையினால் வந்து அங்கு போலீசார் குவிக்கப்பட்டிருந்தார்கள். நிறைய அளவிலான போலீசார் குவி குவிக்கப்பட்டதால் வந்து அங்கு ஒரு பதற்றமான சூழ்நிலையும் வந்து காணப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தில் இணைந்து கொண்டவர்கள் வந்து வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும், உலகமே உன் கண்களை விழித்துப்பார் என்று பல்வேறு கோஷங்களை எழுப்பி வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். அத்தோடு பல பதாதைகளை ஏந்திய வண்ணம் வந்து இந்த போராட்டத்தினை மேற்கொண்டிருந்தார்கள். இது தொடர்பான காணொலியை அடுத்து பார்க்கலாம்.
அநீதிகளுக்கு வேண்டும் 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 பதில் கொடு பதில் கொடு பதில் கொடு பதில் கொடு.
வேண்டும் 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 வேண்டும்.
செம்மணி நீதி எங்கே?
நீதி பேசும் அரசே,
செம்மணி நீதி எங்கே?
நீதி பேசும் அரசே,
செம்மணி நீதி எங்கே?
பட்டணந்தைக்கு ஒரு நீதி,
செம்மணிக்கு ஒரு நீதியா? செம்மணிக்கு ஒரு நீதியா? செம்மணிக்கு ஒரு நீதியா? செம்மணிக்கு ஒரு நீதியா? செம்மணிக்கு ஒரு நீதியா?
வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
புதைக்கப்பட்ட எம்மவர் உயிருக்கு நீதி வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி மாதம் இருபதாம் தேதி ஆகிய இன்றைய தினம் வடக்கு கிழக்கு வாழ்நாம் பெண்கள் குழுக்களின் பிரதிநிதிகள், மனித உரிமை பாதுகாவலர்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர் குடும்ப உறவுகள், கடற்தொழிலாளர் சங்க உறுப்பினர்கள், விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள், சிவில் அமைப்புகள் மற்றும் ஊடகவியலாளர்களுடன் இணைந்து இலங்கை அரசிடம் நீதி கோருகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி மாதம் தமிழினத்தின் மீது நாடு முழுவதும் பரவலாக கட்டவிழ்க்கப்பட்ட இன வன்முறையுடன் இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அரச அனுசரணையுடன் கூடிய வன்முறைகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அரச அனுசரணை பெற்ற தமிழ் ஆயுத குழுக்கள், சிங்கள மற்றும் முஸ்லிம் ஊர்காவல் படையினர் ஆகியோரால் தமிழ் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் அடங்கலாக குரூரமான முறையில் வெட்டியும் சுட்டும் எரித்தும் படுகொலை செய்யப்பட்டனர். குறிப்பாக பலர் இலங்கை அரச படையினரால் கூட்டாக கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டனர்.
அதேபோல் விடுதலை போராட்டத்தின் ஆரம்ப காலங்களில் தமிழ் ஆயுத குழுக்களால் இயக்கங்களை சார்ந்தவர்கள் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். வடமாகாணத்திலிருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டதுடன் கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் பொதுமக்கள் படுசல படுகொலை செய்யப்பட்டனர். சில இடங்களில் சிங்கள பொதுமக்களும் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது இலங்கை அரசால் தமிழ் இன அழிப்பு மேற்கொள்ளப்பட்டது. போரின் இறுதியில் சரணடைந்தவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள், கையளிக்கப்பட்டவர்கள் நிரந்தரமாக காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். இந்த பின்னணியில் இலங்கையின் வட மாகாணத்தில் மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றன.
எட்டு மாவட்டத்திலிருந்து அம்பாறை தொடக்கம் மட்டக்களப்பு, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, யாழ்ப்பாணம், திருகோணமலை எட்டு மாவட்டத்திலிருந்தும் நாங்கள் இங்கு ஒன்று கூடிய ஒரு செய்தியை இந்த அரசுக்கு பகிரங்கமாக சொல்லுகிறோம். எங்களுடைய வடகிழக்கு பகுதிகளில் தற்போது கண்டெடுக்கப்படுகின்ற மனித புதைகுழிகள் யாரால் இந்த அநியாயம் இழைக்கப்பட்டது என்றதை இந்த அரசு துணிவுடன் தெளிவுடனும் சர்வதேசத்துக்கும் எங்களுக்கும் நீதி வழங்க வேண்டும். இதில் சர்வதேசம் தலையிட வேண்டும். அவர்களுடைய மேற்பார்வையில் தற்போது மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், செம்மணி மனித புதைகுழிகள் நடக்கின்ற விடயங்களை அவர்களின் தலைமையின் கீழ் ஆய்வு செய்யப்பட வேணும். என்ன நடந்ததென்று எங்களுக்கு சொல்ல வேணும். எங்களுடைய உறவுகளை நாங்கள் இன்று வரைக்கும் தேடிக்கொண்டிருக்கின்றோம். நடந்ததை நடந்ததன்படி சொல்வதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும்.